அன்பார்ந்த மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் பணிவான காலை வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அருணகிரிநாதரின் தேன் திருப்புகழ். அந்த திருப்புகழில் எவ்வளவோ கருத்துக்கள் அடங்கி இருக்கின்றன. அதை அப்படியே அந்த பாடலை கண்டால் நமக்கு சிறிது புரிகிறது, சிறிது புரியாமல் இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த உரை. அந்த விதத்தில் இன்று ஒரு தலத்திற்கு செல்லப் போகிறோம். pazhani. pazhani என்றாலே நமக்கு அந்த இனிப்பு தேன் எல்லாம் தெரிகிறது அல்லவா? பஞ்சாமிர்தம் அதில் அடங்கி இருக்கிறது, pazhani யில் அடங்கி இருக்கிறது. அதில் மூல மந்திரம் ஓதல் இங்கிலை என்ற தொடங்கும் பாடலை நாம் இப்பொழுது காணப்போகிறோம். முதலில் வரி வடிவத்தில் அதை கண்டு களிக்கலாம். பிறகு இசை வடிவம், அதன் பிறகு உரை. இதோ வரி வடிவம். மூல மந்திரம் ஓதல் இங்கிலை, ஈவது இங்கிலை நேயம் இங்கிலை, மோனம் இங்கிலை ஞானம் இங்கிலை, மடவார்கள் மோகம் உண்டு அதிதாகம் உண்டு, அபச்சாரம் உண்டு அபராதம் உண்டு, இடுமூகன் என்றொரு பேரும் உண்டு, அருள் பயிலாத கோலமும் குண ஈன துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெந்து எழு கும்பியிலே விழுந்திட நினைவாகி கூடு கொண்டு உழல்வேனை அன்பொடு ஞான நெஞ்சினர்பால் இணங்கிடு கூர்மை தந்து இனி ஆள வந்து அருள் புரிவாயே. பீலி வெந்து உயர் ஆலி வெந்த அசோகு வெந்த அமன் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிட வாது கொண்டு அருள் எழுது ஏடு பேணி அங்கு எதிர் ஆறு சென்றிட மாறனும் பிணித்தீர வஞ்சகர் பீறு வெங்கழு ஏற வென்றிடு முருகோனே. ஆலம் உண்டவர் ஜோதி அம் கணர் பாகம் ஒன்றிய வாலை அந்தரி ஆதி அந்தமுமான சங்கரி குமரேசா ஆரணம் பயில் ஞான புங்கவ சேவலம் கொடியான பைங்கர ஆவினன் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. என நேயர்களே, மூலமந்திரம் ஓதல் இங்கிலை என்று தொடங்கும் இந்த பாடலை வரி வடிவில் கண்டு களித்து விட்டீர்களா? இப்பொழுது வசுமதி தேசிகன் அவர்களின் குரலில் இந்த பாடலை இசை வடிவில் கேட்டு மகிழலாம்.
மூலமந்திரம் ஓதலிங்கிலே ஈவதிங்கிலே தெழு கோர கும்பியிலே விழுங்குடு கொண்டு உழல்வேனை அன்பொடு ஞான நெஞ்சினர் பாலிடங்கிடு கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. பீலி வெந்துயர வெந்த அசோகுவெந் ஆமண் மூகர் நெஞ்சிடை பேதி கொண்டிட வாது கொண்டருள் எழு தேடு.
மூல மந்திரம் ஓதல் இங்கிலை. மூல மந்திரம் அது இந்த மூல மந்திரம். இப்பொழுது மூல மந்திரமாகிய சரவண பவாவை பற்றி கூறுகிறார். அது ஆறு எழுத்து மந்திரம். அந்த ஆறு எழுத்து மந்திரமான அந்த மூல மந்திரத்தை நான் ஓதவே இல்லை முருகா என்று கூறுகிறார். அந்த ஆறு எழுத்து ஓதுவது என்பது என்னிடம் எப்பொழுதுமே இல்லை. ஓதி இருக்கலாம், ஆனால் ஓதியதே இல்லை. சரி, ஓதவில்லை, சரி, நான் யாருக்கேனும் ஏதானும் தானமிட்டிருக்கிறேனா? ஈவது இங்கிலை. ஈவது என்பது என்னிடம் கிடையவே கிடையாது. நேயம் இங்கிலை. சரி, அன்பு செலுத்தி இருக்கிறேனா? அன்பு இருந்தால் கட்டாயம் தர்மம் செய்து இருப்பேன், யாருக்காவது ஈ ஈதல் கொடுத்திருப்பேன். ஈதல் என்றாலே கொடுத்தல் தான். ஈன்றிருப்பேன், அதையும் செய்யவில்லை. நேயம் இங்கிலை. நேயம் என்பது என்ன? நம்முடைய சுற்றத்தார் உறவினர்களிடம் அன்பு செலுத்துவது அல்ல, நமக்கும் தெரியாத ஒருவரிடம் அன்பு செலுத்துவது தான் நேயம். அதை நான் என்றுமே நான் செய்ததில்லை. எங்க இங்கு இல்லை. இங்கு என்றால் என்ன? என்னிடம் இல்லை. மோனம் இங்கு இல்லை. மௌன நிலை என்று ஒரு நிலை இருக்கிறதே, அந்த மௌனத்தையாவது பெற்றிருக்கிறேன், அதுவும் இல்லை. ஞானம் இங்கிலை. ஞானம் என்பது துளிக்கூட இல்லை, அறிவே கிடையாது முதலில். அப்பிறகுதான அந்த மெய் ஞானம் வரும். அந்த ஞானமும் இல்லை, அறிவும் இல்லை, இவையெல்லாம் இல்லைதான் என்று கூறுகிறார். சரி, எது இருக்கிறது அப்பொழுது? இப்பொழுது பாருங்கள், மடவார்கள் மோகம் உண்டு. மடவார்கள் என்றால் முன்பே பார்த்தோம், மடவார்கள் என்றால் மங்கையர்கள், பெண்கள். பெண்கள் மீது மட்டும் மோகம் மேலோங்கி இருக்கிறது. மூலம் மந்திரம் ஓதல் இங்கிலே ஈவது இங்கிலே என்று நல்லவற்றையெல்லாம் விலக்கிவிட்டு இப்பொழுது எது தேவையில்லாததோ அதில் மட்டும் எனக்கு மோகம் உண்டு, மடவார்கள் மேல் மோகம் உண்டு. அதி தாகம், வெறும் மோகம் மட்டுமா இருக்கிறது, அதிகமாக தாகம் இருக்கிறது. அதை எனக்கு கிடைக்க வேண்டும் கிடைக்க வேண்டும் என்று ஒரு வேட்கை. தாகம் என்றால் என்ன? ஒரு வேட்கை இருக்கிறது, அடைய வேண்டும் என்ற வேட்கை அது. அபச்சாரம் உண்டு. அபச்சாரம் என்றால் குற்றம் செய்கிறேன், எனக்கு தெரியும், இருந்தாலும் என்னால் அந்த வேட்கையை தணித்து கொள்ள முடியவில்லையே, இது அபச்சாரம்தான், இது குற்றம்தான் என்று தெரிந்து கொண்டும் நான் அங்கு செல்கிறேன், சென்று நான் இன்பம் துய்க்க வேண்டும் என்று தெரிகிறது. இது மேலும் பெருகிக் கொண்டேதான் இருக்கிறது. எனக்கு தெரியும் அபராதம் உண்டு என்று எனக்கு தெரியும். அபராதம் என்றா என்றால் என்ன? தண்டனை கிடைக்கும். தண்டனை கிடைக்கும் போது பார்த்து கொள்ளலாம் என்றொரு பேரும் உண்டு. எனக்கு குற்றம் குற்றம் செய்கிறேன், அதனால் எனக்கு தண்டனை வரும் என்று செய்திருக்கலாம் அல்லவா? இது ஒரு திருப்புகழையாவது கற்றுக்கொண்டிருக்கலாம், அதையும் கற்றுக்கொள்ளவில்லை. அருள் பயிரேன், மற்ற விளையாட்டு கிடையாது.
அப்படி இருக்கிறேன் நான். குண ஈன துன்பர்கள் வார்மையும், குண ஈனம், குணத்தில் ஈனமாக இருக்கிறார்கள், தீமையாக இருக்கிறார்கள், தீ தீங்கு குணம் நிறைந்தவர்களாக இரு இருப்பவர்களுடைய சேர்க்கை தான் எனக்கு பிடிக்கிறது. ஏன் அப்படி இருக்கிறேன் முருகா என்று அவன் கேட்கிறார். குணக்கேடு கொண்டவர்கள் துன்பர்கள், அவர்கள் துன்புறுத்துபவர்கள், வார்மையும் என்றால் அந்த கெட்ட ஒழுக்கமும் கொண்டவர்களிடம்தான் நான் சேர்கிறேன். பலவாகி இது வெகுவாக பெருகுகிறது. வெந்து எழு கோர கும்பியிலே விழுந்திட. கோர கும்பி, கும்பி என்பது கும்பி பாகம் என்று கூறுவோம். அதாவது இந்த நரகத்தில் அது ஒன்று, அது கோரமாக இருக்கும். கோர கும்பியிலே, கும்பி பாகம் என்பது யாவருக்கும் தெரியும். அது அந்த கும்பி பாகத்தில் அது ஒரு நரகம். அந்த நரகத்திலே விழும்படி வெந்து எழு, வெந்து எழுகின்ற, அதாவது நம்மை சுட்டு எரிப்பார்கள், வெந்து விடுவோம். வெந்து எழுகின்ற அந்த கோர கும்பி பாகம் என் நரகத்தில் விழுவதற்கான நினைவு கொண்டிருக்கிறேன் போல் இருக்கிறது. அப்படி நினைவு கொண்டு கூடு கொண்டு உழல்வேனே. கூடு கொண்டு என்றால் இதுதான் கூடு, உடம்பு, உடம்பிற்குள் எல்லாவற்றையும் புகுத்தி வைத்திருக்கிறான். தோலோடு மூடிய கூரையை நம்பி என்று நாம் பார்த்தோம் அல்லவா? அப்படி இந்த உடல் இருக்கிறதே, அந்த கூடு கொண்டு உழல்வேனே, இந்த உடலாகிய கூடாகிய இந்த உடலை கொண்டு திரிகின்ற என்னை அன்போடு ஞான நெஞ்சினர் பால் இணங்கிடு. அன்புடன் ஞான உள்ளம் படைத்தவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறார்களே, அவர்களுடன் என்னை இணைத்து விடு முருகா. நான் இப்படி திரி தொழில் செய்கிறேனே, அதாவது தீங்கு செய்பவர்கள், துன்பம் கொடுப்பவர்கள், அப்படி இருக்கிற ஈன துன்பர்கள் என்று கூறுகிறாரே, அப்படிப்பட்டவர்களிடம் நான் சேர்க்கை கொண்டுள்ளேன், அது இருக்கக்கூடாது. அதை விட்டு அன்போடு ஞான நெஞ்சினர் பால் இணங்கிடு, அதாவது ஞான உள்ளம் படைத்த பெரியவர்களும் என்னை இணைத்து விடு. கூர்மை தந்து இனி ஆள வந்து அருள் பெருமாளே. எனக்கு தான் அறிவு இல்லை, ஞானம் எங்கிலே என்று கூறினேனே முருகா, கூர்மை தா, அது மழுங்கி விட்டது, என்னுடைய அறிவு மழுங்கி விட்டது, அதற்கு கூர்மை கொடு. கூர்மை உன் வேலால் கொடுக்கலாம், நீயே கையால் தடவி கொடுக்கலாம், எப்படி வேண்டுமானால் உன் கடைக்கண்ணா கடைக்கண் பார்வையாலும் கொடுக்கலாம். புத்தி கூர்மையை தந்து இனி என்னை ஆண்டருள்வாயாக முருகா என்று கெஞ்சுகிறார். அவருக்காக கெஞ்சுகிறார், யாவும் நமக்காகத்தான். அதனால் இதம் இதை போல் உள்ள பாடல்களை நாம் தான் பாட வேண்டும். நாம் தான் அறிவிலிகளாக இருக்கிறோம். அதனால் இந்த பாட்டு பாடலை பாட வேண்டும். அடுத்து எப்படி இவர் முருகன் ஞானசம்பந்தராக அவதரித்து எப்படி சமணர்களை வென்றார், அந்த கூன்பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறனாக ஆக்கினார் என்பதை பற்றி அடுத்த பத்தி கூறுகிறது, பின் பத்தி கூறுகிறது. பீலி வெந்துயர் ஆலி வெந்து, மயிர்பீலி எப்பொழுதுமே மயிர்பீலியை வைத்துக்கொண்டு சமணர்கள் திரிவார்கள். அந்த அப்படி இருந்த உயர்ந்துள்ள கமண்டல நீரம் ஆலி வெந்து, ஆலி என்றால் கம் எப்பொழுதும் கமண்டலத்தையும் ஏந்துவார்கள். கமண்டலத்தில் தண்ணீர் இருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் அவர்கள் மந்திரம் தந்திரம் என்று கூ என்று பதிப்பார்கள் அல்லவா, அதனால் தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணியும் வெந்து போயிற்றாம், சூடாக ஆகிவிட்டதாம். மயிர்பீலி வெந்து உயர்ந்துள்ள கமண்டல நீரமும் கொதித்து அவ் அசோகு வெந்து, நோயை குறைப்பதற்காக, யாருடைய நோய், அதாவது வெப்பு நோய் வந்து விட்டது அந்த கூன் பாண்டியனுக்கு. அவன் பாண்டியன் ஒருவன் இருந்தான். அந்த பாண்டியனிடம் பாண்டியனுடைய அவன் சமணத்தை தழுவி கொண்டிருந்தான். அவனுக்கு வெப்பு நோய் வந்து, வெப்பு நோய் என்றால் என்ன, நாம் ஜுரம் என்று கூறுகிறோமே, காய்ச்சல், அது வந்து விட்டது. அது தகாத முறையில் அதிகமாக ஆகிவிட்டது. யாவராலும் அதை சரி செய்ய முடியவில்லை. அதனால் இந்த சமணர்கள் தந்திரம் மந்திரம் எல்லாம் அதை கொண்டு செய்தார்கள். அது அதை தீர்க்க முடியவில்லை. ஆனால் அவர்களுடைய தண்ணீரை கொழுந்தும் வெந்து அமன் மூகர் நெஞ்சிடை பீதி கொண்டிட, அமன் மூகர், அமன் அந்த அவமானம் தாங்காதனால் அந்த அம் அமணர்கள் என்று கூறுகிறார்கள். அமணர்கள் என்றால் அவர்கள் எதுவுமே ஆடை அணிய மாட்டார்கள். அதனால் அம்மணம் என்று கூறுவோம் அல்லவா, அதுதான் அமன். அதனால் அந்த அவமானம் தாங்காமல் அவர்களுக்கு பீதி வந்து விட்டது. நாம் நிலை குலைந்து விடுவோமோ, நாம் இறந்து விடுவோமோ, கழுவேற்றப்படுவோமோ, நம்முடைய சக்தி எதுவுமே இங்கு சரியாக பயன்படவில்லையே என்று அவர்கள் நெஞ்சிடை பீதி கொண்டிட, சமணர்கள் நெஞ்சிலே பயம் தோன்றுமாறு யார் செய்தார்கள்? வாது கொண்டு அருள் எழுது ஏடு ஏடு அவர்களோடு வாது செய்து அந்த அந்தணர் வாழ்க என்று அருள்வாக்கு எழுதப்பட்டது. எழுதப்பட்ட ஒரு ஒரு ஏடு பேணி அங்கு எதிராறு சென்றிட, யாவரும் போற்றும்படியாக ஆறு இப்படி இப்படி நம்மை நோக்கி வரும்பொழுது அதில் பதிகத்தை போட்டால் அந்த ஆற்றை எதிர்த்து கொண்டு அது போயிற்றாம். அது எதிர் ஏறி வைகை ஆற்றில் செல்லவும் மாறனும் பிணி தீர, பாண்டிய மன்னனும் திருஞான சம்பந்தர் பூசிய அந்த திருநீற்றால் என்னாயிற்று, அந்த மகிமையால் நோய் தீர்ந்து போயிற்றாம். வெப்பு நோய், வெப்பு நோய் என்றால் அந்த காய்ச்சல் நோய் தீர்ந்து போ தீர்ந்து போகும். வஞ்சகர் பீறு வெங்கழு ஏற, வஞ்சக நெஞ்சம் கொண்ட அந்த சமணர்கள் எல்லாம் முன்னால் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் வைத்து கொண்டனர். யார் தோற்றார்களோ, அதாவது சமணர்கள் தோற்றுவிட்டார், அவர்கள் கழு ஏற வேண்டும் என்று. அது ஒரு ஆயுதம் மாதிரி ஒரு கம்பம் இருக்கும், இரண்டு பிளவாக மேலே இருக்கும், அவர்களை நடுவில் வைத்து விடுவார்கள். அது அப்படியே இரண்டாக பிளந்து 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 அவர்களை கொன்றுவிடும், அது கிழித்து விடும். அப்படி கிழித்து க கழுமரத்தில் ஏறவும் வென்றிடும் முருகோனே. அப்படி ஞான சம்பந்தராக அவதரித்து வெற்றி கண்ட முருகனே என்று கூறுகிறார். ஆலம் உண்டவர் ஜோதி அங்கணர், நஞ்சை உண்டவர் உங்களுக்கெல்லாம் தெரியும் யார் உண்டார் என்று. அமுதம் கடைவதற்காக சென்ற போது ஆலம் வந்தது, விஷம் வந்தது, அதை சிவபெருமான் உண்டார். ஜோதி அங்கணர் மூன்று சுடர்களை அழகிய முக்கண்ணில் ஏற்றவரும் பாகம் ஒன்றிய வாலை ஆகிய சிவபெருமானின் இடபாகத்தில் பொருந்திய குமரி அந்தரி ஆதி அந்தமுமான சங்கரி. அந்தரி என்றால் பராகாச வடிவி, அந்தரத்தில் இருப்பவள் பராகாச வடிவி. ஆதி அந்தமுமான சங்கரி, முதலும் முடிவுமாக நிற்கும் அந்த சங்கரி, சங்கரியின் குமரேசா புதல்வருமான குமரேச கடவுளே, ஆரணம் பயில் ஞான பொங்கவ வேதங்கள் யாவும் போற்றி பயில்கின்ற ஞானகுருவே, சேவலம் கொடியான பைங்கர அழகிய சேவர் கொடியினை கையில் ஏந்தி இருக்கிறான். அப்படி இருக்கிறவன் ஆவினன் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. ஆவினன் குடி என்றும் அந்த pazhani யில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெருமாளே, ஆவினன் குடியில் வாழ்வு கொண்டருள் பெருமாளே, கூடு கொண்டு உழல்வேனே அன்போடு ஞான நெஞ்சினர் பால் இணங்கிடு கூர்மை தந்து இனி ஆள வந்து அருள் புரிவாயே என்று கூறுகிறார். அதனால் சரணபவா என்ற மந்திரத்தை ஓதாது பெண்கள் மேல் மோகம் கொண்டுள்ளேன், கும்பிபாகம் நரகத்திற்கு தான் நான் செல்லப் போகிறேன், பெரியோர்களுடைய ஞானமுள்ள பெரியோர்களுடன் என்னை இணைத்து விடு என்று அருணகிரிநாதர் முதல் பத்தியில் வேண்டுகிறார். இரண்டாவது பத்தியில் முருகன் எவ்வாறு திருஞான சம்பந்தராக அவதாரம் செய்தார் என்று கூறுகிறார். திரு ஏடகம், ஏடகேஸ்வரர் இருக்கிறார், ஏகடநாதேஸ்வரர் கோவில் இருக்கிறது. தேவாரல் பாடல் பெற்ற தலமாகும் இது. பாண்டிய நாட்டு தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இது மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பிரம்மா, பராசரர், வியாசர் ஆகியோர் இந்த தலத்து இறைவனை வழிபட்டுள்ளார்கள். மதுரை ஆண்டு வந்த கூன் பாண்டியன் சமண மதத்தை சார்ந்தான். அவன் மனைவி மங்கையர்க்கரசி. அவர் ஒரு சிவந்த சிவ பக்தி. அவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக திகழ்கிறார். அப்படியே அமைச்சரும் குலச்சிறை நாயனார் என்ற அமைச்சரும் என்ன செய்தார்? சைவத்தை தழுவி நின்றார். சைவத்தை சைவத்தை காப்பாற்றுவதற்காகவும் தன்னுடைய கணவனை காப்பாற்றுவதற்காகவும் மங்கையர்க்கரசி அந்த தி திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்த போது அவரை திருநீர் பூசி தன் கணவரை அந்த ஆபத்திலிருந்து அந்த காய்ச்சலிருந்து காப்பாற்றுவதற்காக வேண்டினாள். கூன் பாண்டியனின் வெப்பு நோய் நீங்க உதவினார். அப்படியே திருஞான சம்பந்தரும் கூன் பாண்டியனும் வெப்பு நோயை தீர்த்தார். அங்கிருந்த சம்ப சமணர்கள் ஆத்திரமுற்று சம்பந்தருடன் அனல்வாதம் புனல்வாதம் புரிந்தனர். சமணர்கள் தங்கள் ஏட்டை தீயில் இட்ட போது அது பொசுங்கி விட்டது. ஆனால் திருஞான சம்பந்தர் பதிகம் எழுதி ஏட்டை அந்த தீயில் இட்ட போது அது பசுமையாகவே இருந்தது, அது எரிந்து சாம்பலாகவில்லை. பின்பு புனல்வாதத்தின் போது, புனல் என்றால் என்ன? தண்ணீர். நீரில் என்ன செய்ய வேண்டும்? அவரவர்கள் அவரவர்கள் பாடலை பதிகத்தை எழுதி நீரில் இட வேண்டும். எந்த நீரில் இட்டாலும் அது நம்மை நோக்கித்தான் வரும். ஆனால் இவர்களுடைய சமணர்கள் இட்ட அந்த ஏடு இருக்கிறதே, அது எங்கு போய் போயிற்று என்றே தெரியாமல் அது தொலைந்து போய்விட்டது. ஆனால் சம்பந்தரிட்ட ஏடு இருக்கிறதே, அது அதில் என்ன எழுதியிருந்தார் தெரியுமா? வாழ்க அந்தணர் என்று தொடங்கும் பதிகம் எழுதிட்ட ஏட்டை நதியின் நீரோட்டத்தை எதிர்த்து சென்றது. மதுரை பாண்டிய மன்னனின் மந்திரி குலச்சிறையார் இருக்கிறாரே, அவர் குதிரையின் மீது ஏறி வைகை நதியின் நீரோட்டத்தை எதிர்த்து செல்லும் ஏட்டை பின்தொடர்ந்தார். பின்தொடர்ந்து செல்ல அது ஓரிடத்தில் வைகை ஆற்றின் கரையில் ஒதுங்கியது. பாண்டிய மன்னன் ஏடு ஒதுங்கிய இடத்தில் சிவலிங்கத்தை கண்டு அங்கு ஒரு ஆலயம் எழுப்பினார். அது சிவலிங்கத்தை கண்டு அந்த திரு ஏடகம் என்று ஒரு இடம் இருக்கிறது, அது திரியேடகம் என்று ஆயிற்று. சிவலிங்கத்தை போய் அது மோதியது. இந்த வாதியில் தோல்வியுற்றால் கழுவு கழுவேற வேண்டும் என்ற அந்த ஒப்பந்தத்தின் பேரில் அவர்கள் கழுவேறினார்கள். வாழ்க அந்தணர் என்று பாடிய திருப்புகழ் பாடலில் வேந்தனும் ஓங்குக என ஞான சம்பந்தர் அருளி செய்ததால் பாண்டியன் என்ன, அவன் கூன் பாண்டியன் என்று இருந்தான் அல்லவா, கூன் போட்டுக்கொண்டே இருந்தான். அவன் என்ன செய்தான், எங்கே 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 என்று அப்படி நிமிர்ந்தானாம். எங்கே அந்த ஏடு, எங்கே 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 என்று அவன் முழுதும் நிமிருமாறு இந்த முருகன் என்ன செய்தான், அந்த ஏட்டை அந்த திரியேடகத்தில் சிவலிங்கம் இருந்த அந்த தலத்தில், முருகன் என்று கூறக்கூடாது, சே முருகனும் சிவனும் ஒன்றுதான், தேவாரம் அல்லவா, சிவன் அப்படி செய்தான். அந்த இடத்தில் போய் நின்றது. இவ்வாறாக கூன் பாண்டியன் கூனை நிமிரச் செய்தார். நின்ற சீர் நிர்மாணன் பிறகு சைவத்தை தழுவி அவர் பல ஆலயங்களை நிறுவினார். ஞான சம்பந்தர் ஆலவாய் இறைவர் திருக்கோயில் சென்று வீடலால வாயிலா என்ற திருப்பதிகம் பாடி வழிபட்டு திருமடம் அருளினார். பாகம் ஒன்றிய வாலை என்பது பிருங்கி முனிவர் கதையை நாம் பார்த்தோம். எப்படி தனக்கு தன்னை தன்னை தொழாது சிவபெருமானை மட்டும் தொழுகிறார் என்று அவள் கோபம் கொண்டு தவம் புரிந்து சிவபெருமானுடைய உடம்பை எப்படி இடப்பாகத்தை பெற்றாள் என்று நாம் பல திருப்புகழில் பார்த்து விட்டோம். அதே போல் ஆலம் உண்டவர் அந்த அமிர்தத்தை கடைந்த பொழுது ஆலம் வந்தது, விஷம் வந்தது. அந்த விஷத்தை சுந்தரர் ஆலகால சுந்தரர் எடுத்துக்கொண்டு வந்து வந்தவுடன் இவர் அதை அதை உண்டார். உடனே பார்வதி தேவி கழுத்தை பிடித்து அந்த கழுத்திலேயே நிறுத்திவிட்டார் நீலகண்டனாக ஆனார். பிறகு அந்த அமிர்தம் வந்தது, தேவர்கள் உய்ந்தனர், அதாவது வாழ்ந்தனர் என்று. இப்படியாக முருகன் இந்த சமண மதத்தை கண்டித்து சமண மதத்தை அழியும்படி செய்து இந்த சைவத்தை மேலும் மேலும் வளரச் செய்தார். அப்படி வளரச் செய்வதற்காக திருஞான சம்பந்தராக அவதாரம் செய்தார் என்பது இந்த பாடலிலிருந்து நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட பல பாடல்கள், பல திருப்புகழ் பாடல்களை உள்ளே இருக்கும் அந்த கருத்தை நாம் அறிந்து அதை பின்பற்றி வந்து இவ்வளவு அழகாக முருகன் செய்திருக்கிறானா, முருகனுடைய அலங்காரம், முருகனுடைய வர்ணனை, முருகனுடைய பெருமைகள் இவை யாவையும் நாம் தெரிந்து தினமும் நாம் பாராயணம் செய்தால் நாம் வாழ்க்கையில் முன்னேறி நன்றாக வாழலாம் என்பது திண்ணம்.
துன்பர்கள் வார்மையும் பலவாகி வெண்ணினைவாகி கூடு கொண்டு உழல்வேனை அன்பொடு ஞான நெஞ்சினர் பாலிணங்கிடு கூர்மை தந்தினி ஆள வந்தருள் புரிவாயே. பீலி வெந்துயராலி வெந்த அசோகுவென் ஆமண் மூகர் நெஞ்சிடை பேதி கொண்டிட வாது கொண்டருள் எழுதேடு பேணி அங்கு எதிராறு சென்றிட மாறனும் பிணி தீர வஞ்சகர் பீரு வெங்கழுவேற வென்றிடு முருகோனே. ஆதி அந்தமுமான சங்கையில் ஞான புங்கவ சேவலங் கொடியான பைங்கர ஆவினன் குடி வாழ்வு கொண்ட வந்தருள் புரிவாயே. ஆவினன் குடி வாழ்வு கொண்டருள் பெருமாளே. பெருமாளே பெருமாளே.
அதனால் நாம் ஒவ்வொரு நாளும் திருப்புகழை நாம் பாடி பரவசம் அடையலாம். அருணகிரிநாதருக்கும் நன்றி. அதை தெரிவிக்க, உலகத்திற்கே தெரிவிக்க வந்த இந்த மக்கள் தொலைக்காட்சிகளுக்கும் நாம் நன்றி கூற வேண்டும். அப்படி கூறி இந்த இந்த பாடலை நாம் முடித்து கொள்ளலாம். தினமும் நாம் திருப்புகழை காணலாம். நன்றி, வணக்கம்.